சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரொம்ப வந்து சீனு வந்து கோவப்பட்டு மாயா கன்னத்திலே வந்து அடிக்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வீடியோ வந்து சாருமதி வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவங்க அம்மாவை வந்து எச்சரிக்கிற மாதிரி. இதை பார்த்தோன்னே அவங்க கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, எங்கள் அம்மாவே வந்து அடிச்சிருவேன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்க, இவ்வளோ சொல்லியிருக்கியே, நான் எப்போதும் நிதானமாக தான் இருப்பேன். ஆனால் என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் கூட நீ என்ன அடிக்கிற, பரவாயில்ல, உனக்கு உரிமை இருக்குது அடிக்கிறேங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். காதலிக்கும் போது என்கிட்ட இருந்த அன்பு பாசம்லாம் இப்போ இல்லாமல் போகுது. ஏன்? நான் உனக்கு மனைவியாக போகிறேங்கிற காரணத்தினாலயா? இல்லை என்ன நினச்சிட்டு இருக்க சீனு? நீ என்னை பற்றி அடித்தது கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் என்னை புரிஞ்சிக்காம நீ கோபமாக இருக்க பற்றியா, அதுதான் என் மனசுக்கு கொஞ்சம் வலிக்குது. என்ன சமாளிக்க பார்க்குறியா? முதல்ல உங்கள் அம்மா என்னென்ன செஞ்சாங்க தெரியுமா? எங்கள் அம்மாவை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசுனாங்க. இது மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொன்னப்ப நீயும் இதே மாதிரி தானே பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் கோவப்பட்டு பேசினேன். சும்மா நிறுத்து, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. நிச்சயம் சாருமதியும் அம்மாவும் சேர்ந்து எதுவும் திட்டம் போட்டிருப்பாங்களா? ஒன்றுமே புரியலையே. அப்பா எதுக்கு எடுத்தாலும் வந்து அமைதியாரு அமைதியாருங்கிறாங்க. நானாக வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவேனா, என்னடா சீனு பண்ணி வச்சுருக்கேன்னு. அதுக்கப்புறம் தான் செஞ்ச தப்பை வந்து கொஞ்சமாவது உணர்றாங்க அந்த இடத்துல. சீனு இது மாதிரி சோகமாக இருக்கான் அத்தை, அவங்களுக்கு எது சரி எது தப்புன்னு பேசுறது கூட யோசிக்கிறது கூட சந்தர்ப்பத்தை கொடுத்துடக்கூடாது. இல்லாட்டி மாமா ஏதாவது பேசி ஆட்டத்தை வந்து கலைச்சி விட்டுருவாரு. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்துக்கணும். நீங்கள் நாளைக்கு நடக்கக்கூடிய நிச்சயதார்த்தத்துக்கு வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள். நான் என்ன பண்ணணும்? சாருமதி நீ தான் என்னோட மருமகளாக வரணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஆமாம், நான் அதுக்கு தான் வந்து ஏற்பாடு வந்து பண்ண சொன்னேன். எல்லார் மத்தியிலையும் வந்து மோதிரத்தை என் கையில் வந்து போட சொல்லுங்கள் சீனுக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் சொன்னால் சீனு வந்து கேட்பானாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும். பேசி பார்ப்போம். சீனு வந்து மாயா மேலே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காப்புல. அதான் எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக மாற்றிக்க பார்ப்போம்னு சொல்லிட்டு மூணு வில்லிகளும் வந்து ஒத்துமையாக வந்து போகிறாங்க. என்னடா சீனு கோவப்படுறியா? அம்மாவை இது மாதிரி பேசினது கூட எனக்கு வருத்தம் இல்லைடா. ஆனால் ஒன்னையும் அவள் கல்யாணத்துக்கு அப்புறம் இது மாதிரி தாண்டா வந்து பார்த்துப்பா, அதை நினச்சி தாண்டா எனக்கு கவலையாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா என்னம்மா சொல்ல வர? நான் எனக்கு தோன்றதை சொல்கிறேன். நீ வந்து சரியா தப்பான்னு நீ ஏன் முடிவு பண்ணு. அம்மா உனக்கு எப்போதும் வந்து நல்லது தான் பண்ணுவேங்கிற மாதிரி பேசுகிறாங்க பத்மா. என்னம்மா சொல்லுமா, நீ சொன்னா எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன். நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, கோலாகலமாக கொண்டாட போகிறோம் உன்னோட கல்யாணத்தை. அதான் மாயா வந்து உன் பக்கத்தில் நிற்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியல. தயவு செஞ்சு நீ கொஞ்சம் மாற்றிக்கணும்ப்பா உன் எண்ணத்தை. என்னம்மா சொல்கிற?
எல்லார் மத்தியிலையும் மாயா உன் பக்கத்தில் வந்து நிற்பா. அப்போ ஆசையோடு அவள் உன் கையில் வந்து மோதிரத்தை வந்து போடலான் இருப்பா. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீ வந்து சாருமதி கையில் வந்து மோதிரத்தை வந்து மாட்டி வச்சிரு. அது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கியேன், மாயா நம்ம குடும்பத்துக்கு வந்து ஏற்ற பொண்ணு இல்லைன்னு அண்ணங்கிட்ட பேசி நான் வந்து நிரூபிக்கிறேன். தயவு செஞ்சு இதை எனக்காக வந்து செஞ்சு தெரியாங்கிற மாதிரி கேட்டோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனு சீனுவை வந்து ஓவராக யோசிக்க விடக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி சீனு நல்ல முடிவுக்கா வான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் சீனு வந்து சுத்தமாக வந்து தூங்கவே இல்லை. அம்மா சொல்கிற மாதிரி செய்யணுமா, இல்லை எனக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் நடக்கணுமா? இந்த கல்யாணத்துக்காக தான் நான் என்னென்னமோ காரியம்லாம் பண்ணியிருந்தேன், மாயா தான் எனக்கு மனைவி ஆகணும்னு. ஆனால் அம்மாவை அவள் அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பா, சின்னதாக மன்னிப்பு கூட கேட்க மாட்டா. இப்போ திட்டுற அளவுக்கு வந்துடுவா. இப்பயே இப்படி இருக்காங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் சரி இருக்காதே. இதுவே சாருன்னா அவங்க ரெண்டு பேரும் ராசியாக தானே இருக்காங்க, எந்த பிரச்சனையும் வராது. இந்த பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி நானே எடுத்து வைக்கணும்னு சீனு வந்து அதிரடியாக ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க போல இருக்கு. அப்படியே வந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து நிச்சயதார்த்தத்துக்கான வேலையெல்லாம் பார்த்து முடிச்சோன்னே மாப்பிள்ளை வந்து ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. நம்ம மாயாவும் சீனு அடித்தது எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு அப்படியே சிரிச்ச முகமாக வந்து நிற்கிறாங்க. சீனு இப்போ யார் கையில் மோதிரம் வந்து போட போகிறாங்கன்னு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மாயா கையில் தான் வந்து மோதிரம் போட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இல்லை பத்மா சொல்கிறத பேச்சை கேட்டுட்டு சாருமதி கையில் மோதிரம் போடுவாங்களா? நிச்சயம் வந்து ரொம்ப ஆவலோட ட்விஸ்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போக போகிறாங்கன்னு.